பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். அல்ட்ரா டியூரா ஃபிளேம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Tenkasi அருகே துரைச்சாமிபுரத்தில் இன்று காலை பதினோரு மணிக்கு இரண்டு தனியார் பஸ்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் ஆறு பேர் பரிதாபமாக இறந்தனர். இவர்களில் ஐந்து பேர் பெண்கள். இரண்டு பஸ்களிலும் சேர்த்து எழுபத்து மூன்று பேர் காயமடைந்தனர். லேசான காயமடைந்த பதினைந்து பேர் கடையநல்லூர் ஜிஹெச்சில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். படுகாயமடைந்த ஐம்பத்தோரு பேர் தென்காசி அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டனர். மிகவும் சீரியஸாக இருந்த ஏழு பேர் திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களில் ஒருவர் வழியிலேயே இறந்தார். பலி எண்ணிக்கை ஏழாக உயர்ந்தது. ஆறு பேரின் நிலைமை சீரியஸாக இருப்பதாக கூறப்படுகிறது. இறந்தவர்கள் விவரம் வருமாறு: வனராஜ் வயது அறுபத்தி ஏழு, புளியங்குடி. தேன்மொழி வயது ஐம்பத்தைந்து, கடையநல்லூர். மல்லிகா வயது ஐம்பத்தைந்து, புளியங்குடி. கற்பகவல்லி வயது முப்பத்தி இரண்டு, வடக்கு ஆலங்குளம். முத்துலட்சுமி வயது ஐம்பது, புளியங்குடி. சுப்புலட்சுமி வயது ஐம்பத்தி இரண்டு, கடையநல்லூர் என தெரியவந்தது. நெல்லைக்கு கொண்டு செல்லும் வழியில் இறந்த ஒரு ஆண் அடையாளம் தெரியவில்லை என போலீசார் கூறினர். தேன்மொழி கடையநல்லூரில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்தார். கற்பகவல்லி தென்காசி கலெக்டர் அலுவலகத்தில் பணியாற்றி வந்தார். தேன்மொழி, கற்பகவல்லி இருவரும் இன்று காலை பணிக்கு சென்றபோதுதான் விபத்தில் சிக்கி இறந்துள்ளனர். கற்பகவல்லி சங்கரன் கோவில் அருகே உள்ள வடக்கு ஆலங்குளத்தில் வசித்து வந்தார். வெளிநாட்டில் வேலை பார்த்த அவரது கணவர் கருப்புசாமி ஆறு வருடங்களுக்கு முன் இறந்துவிட்டார். இதனால் இரண்டு பெண் குழந்தைகளை கற்பகவல்லி கஷ்டப்பட்டு வளர்த்து வந்தார். இப்போது தாயும் இறந்துவிட்ட நிலையில் குழந்தைகள் கதறி அழுகின்றன. குடும்பத்தினர் குழந்தைகளை சமாதானப்படுத்தி வருகின்றனர். தென்காசி விபத்தில் இறந்த ஏழு பேர் குடும்பங்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். இறந்தவர்கள் குடும்பங்களுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய், படுகாயமடைந்தவர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க முதல்வர் உத்தரவிட்டார்.